Hello, praise Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பதிவின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திக்கிறதிலே சந்தோஷப்படுகிறேன். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் ஒருபோதும் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் நமக்கு நன்மை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் பல செய்திகளை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், பல காரியங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பல செய்திகள் நம்முடைய இருதயத்தை சோர்வடைய பண்ணுகிறது, பல செய்திகள் நம்மளை பயப்படுத்துகிறதான செய்திகளாய் இருக்கிறது. ஆனாலும் இன்றைக்கு தேவனுடைய செய்தி உங்களை நோக்கி வந்திருக்கிறது. நான் தேவனுடைய வார்த்தைக்குள்ளாய் கடந்து போகலாம். அறுபத்தி இரண்டாம் சங்கீதம் முதலாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். தாவீது பாடினதான ஒரு சங்கீதம். தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் இரட்சிப்பு வரும். இன்றைக்கு ஒரு ரட்சிப்பு எங்களுடைய வாழ்க்கையிலே தேவை, ஒரு மாற்றம் எங்களுடைய வாழ்க்கையிலே தேவை, ஒரு பதில் எனக்கு தேவை என்று சொல்லி காத்து கொண்டிருக்கான உங்களையும் என்னையும் பார்த்து தேவன் சொல்லுகிறார், தேவனையே நோக்கி அமர்ந்திருங்கள். ஹல்லேலூயா. ஒரு பதில் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு ரட்சிப்பு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், தேவனையே நோக்கி எங்களுடைய ஆத்துமா அமர்ந்திருக்க வேண்டும். தாவீதுடைய வாழ்க்கையிலே முன்பாய் இருந்ததான ஆபத்துக்களை பார்க்கவில்லை, பின்பாய் வருகிறான குதிரைகளையும் ரதங்களையும் போர் சேவர்களையும் அவன் பார்க்கவில்லை. தேவனையே நோக்கி பார்க்கிற அனுபவம் உள்ளவனாய் தாவீது காணப்படுகிறான். அவர் சொல்லுகிறான், நான் தேவனையே நோக்கி என் ஆத்மா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் ரட்சிப்பு வரும். அவரால் என் ரட்சிப்பு வர வேண்டும் என்று சொன்னால் நான் தேவனையே நோக்கி பார்க்க வேண்டும். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் வர வேண்டும் என்று சொன்னால், ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில வர வேண்டும் என்று சொன்னால், ஒரு சுகத்தை நீங்கள் சுதந்திரிக்க வேண்டும் என்று சொன்னால், தேவனையே நோக்கி பார்த்து அமர்ந்திருக்கிற அனுபவம் உள்ளவர்களாய் நீங்களும் நானும் மாற வேண்டும். ஹல்லேலூயா. அவரை நோக்கி பார்க்கிறதான அனுபவம், அவரை நோக்கி எங்களுடைய ஆத்துமா அமர்ந்திருக்கிறதான அனுபவம், அவரை நோக்கி நாங்கள் அவருடைய சமூகத்திலே அமர்ந்திருக்கிற பொழுது ரெண்டு காரியங்கள் நடக்கிறது. ஒன்று, நம்மை கர்த்தர் ஆறுதல் படுத்துகிறவராய் இருக்கிறார். ஆறுதல் படுத்துகிற பொழுது நம்முடைய இருதயம் சமாதானத்தினாலே நிரம்புகிறது. இரண்டாவது காரியம், பலன் அடைகிறவர்களாய் நாங்கள் மாறுகிறோம். கர்த்தருடைய சமூகத்திலே நாங்கள் அமர்ந்து இருக்கிற பொழுது, கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்கிற பொழுது நாங்கள் ஆறுதல் அடைகிறோம், பலன் அடைகிறோம். இந்த ரெண்டு காரியமும் கர்த்தரிடத்திலே இருந்து ஒரு பதிலை சுதந்திரிக்கிறதுக்கு மிகவும் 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 அவசியமான ஒன்றாய் இருக்கிறது. சமாதானமான அல்லது ஆறுதலான ஒரு இருதயமும் பலனான ஒரு விசுவாசமான ஒரு இருதயமும் நமக்கு தேவை. இன்றைய கிறிஸ்தவ வாழ்க்கை என்றது என்ன தெரியுமா? உலகமெங்கும் எப்பேற்பட்டதான சூழ்நிலைகள் இருந்தால், நான் எப்பேற்பட்டதான ஆபத்தின் விளிம்புக்குள்ளே சென்றாலும், நான் மிகப்பெரியதான காயங்களை பட்டிருந்தாலும், வேதனை அடையக்கூடியதான வார்த்தைகளை நாங்கள் கேட்டிருந்தாலும், துரோகங்களை சந்தித்திருந்தாலும், எதுவும் என்னுடைய சமாதானத்தை திருடிக் கொள்ள முடியாது. அதுதான் கிறிஸ்து எனக்குள்ளே தருகிறதான மிகப்பெரியதான ஆசீர்வாதம். இன்றைக்கு கிறிஸ்தவர்களாய் இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் தந்ததான ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? சமாதானமான இருதயம். அந்த சமாதானமான இருதயத்தோடு நாங்கள் இருக்கிற பொழுதுதான் கர்த்தருடைய பதிலை நாங்கள் சுதந்திரிக்க முடியும். கலங்கின இருதயத்தோடு, போராட்டம் நிறைந்ததான, குழப்பங்கள் நிறைந்ததான இருதயத்தோடு கர்த்தருடைய இரட்சிப்பை சுதந்திரிக்க முடியாது. கேள்விகள் நிறைந்ததான இருதயத்தோடு, பயங்களும் தீகளும் நிறைந்ததான இருதயத்தோடு கர்த்தருடைய இரட்சிப்பை நாங்கள் பார்க்க முடியாது. இன்றைக்கு தேவனுடைய இரட்சிப்பை, தேவனுடைய பதிலை நீங்களும் நானும் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அதை நாங்கள் சுதந்திரிக்க வேண்டும் என்று சொன்னால், சமாதானமான, அமர்ந்ததான அல்லது ஆறுதலான ஒரு இருதயத்தோடு, தெளிவான ஒரு இருதயத்தோடு கர்த்தரிடத்திலே நாங்கள் காணப்பட வேண்டும். அடுத்தது, பயமற்றவர்களாய் பலனான விசுவாசமான இருதயத்தோடு நாங்கள் அமர்ந்திருக்கிற பொழுது பதிலை நாங்கள் சுதந்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. பதிலை நாங்கள் சுதந்திரிக்க, இரட்சிப்பை நாங்கள் கண்டடைய நாங்கள் சமாதானத்தினாலும் பலத்தினாலும் நிரம்ப வேண்டும். அதற்கு நாங்கள் தேவனை நோக்கி அமர்ந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஐந்தாம் வசனத்தை பார்க்கலாம். என் ஆத்மாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு. அவர் மீண்டும் சொல்லுகிறார், தேவனையே நோக்கி அமர்ந்திரு. எப்பவும் நீ தேவனையே நோக்கி அமர்ந்திரு. நான் நம்புகிறது அவராலே வரும். சொல்லுங்க, நான் நம்புகிறது அவராலே வரும். இன்றைக்கு அவராலே ஒரு பதில் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், அவராலே ஒரு இரட்சிப்பு உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், அவராலே ஒரு பாதுகாப்போ, அவராலே ஒரு மாற்றமோ, அவராலே ஒரு சுகமோ உங்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரே ஒரு காரியம், அவரை நாங்கள் நம்ப வேண்டும். ஹல்லேலூயா. அவரை நாங்கள் நம்ப வேண்டும். அவரை நாங்கள் விசுவாசிக்கிற பொழுது பதில் நமக்கு உண்டாகும். அவரை நம்ம விசுவாசிக்கிற பொழுது கர்த்தர் எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு தேவனுடைய கிரியையை தடை செய்யக்கூடியதான ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? இன்றைக்கு தேவன் உங்களையும் என்னையும் என்னுடைய உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதம் செய்வதற்கு தடையாய் இருக்கிறதான ஒரே ஒரு காரியம் தான் இருக்குது. அது நம்முடைய அவிசுவாசமான இருதயம். வேற எதுவும் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய அற்புதத்தை தடை செய்ய முடியாது. கர்த்தர் நமக்கு பதில் செய்கிறதற்கும் கர்த்தர் நமக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுகிறதற்கும் வேற எந்த தடையுமே இல்லை. ஒரே ஒரு தடை தான் இருக்குது, அவிசுவாசமான இருதயம், நம்பாதாதான ஒரு இருதயம். இன்றைக்கு இந்த அஞ்சாம் வசனத்துல பாருங்க, நான் நம்புகிறது அவராலே வரும். அவராலே வர வேண்டும் என்று சொன்னால் நான் நம்ப வேண்டும். அவராலே ஒரு பதில் வர வேண்டும் என்று சொன்னால், அவராலே ஒரு சுகம் வர வேண்டும் என்று சொன்னால், அவராலே என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று சொன்னால் நான் நம்ப வேண்டும். நம்புகிற ஒரு அனுபவம் உள்ளவனாய் நாங்கள் மாற வேண்டும். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாங்கள் சூழ்நிலைகளை பார்க்கிறோம், எங்களால் நம்ப முடியவில்லை.
செய்திகளை நாங்கள் பார்க்கிறோம், எங்களால் உண்மையாக நம்ப முடியவில்லை. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நம்புங்கள். ஹல்லேலூயா. கர்த்தரை நம்புகிற பொழுது கர்த்தர் நன்மையான காரியங்களினாலே நம்மளை நிரப்புகிறார். ஹல்லேலூயா. இந்த நாட்களிலே கிறிஸ்தவருடைய இருதயத்தை நாங்கள் பார்க்கலாம், அல்லது வேறு ஜனங்களுடைய இருதயத்தை பார்க்கலாம். பஞ்சங்களின் செய்திகள், யுத்தங்களின் செய்திகள், வியாதிகளின் செய்திகள், எங்கு பார்த்தாலும் மரணம், மரணம், மரணம். இதெல்லாம் கேட்கிற பொழுது நம்பிக்கை அற்றவர்களாய் நாங்கள் காணப்படுகிறோம். ஆனால் பிரியமானவர்களே, நம்பிக்கை அற்றவர்களாய் கர்த்தரை நோக்கி பார்த்து எந்த பதிலையும் எங்களால் சுதந்திரிக்க முடியாது. நம்பிக்கை அற்றவர்களாய் நாங்கள் உபவாசித்தால் கூட அந்த பதிலை எங்களால் சுதந்திரிக்க முடியாது. நாங்கள் ஜெபிக்கலாம், நாங்கள் ஆராதிக்கலாம், உபவாசம் இருக்கலாம், ஒரு நாள் ரெண்டு நாள் நாற்பது நாள் கூட நாங்கள் உபவாசம் இருக்கலாம். ஆனால் நாங்கள் நம்பாமல் இருக்கிறதான, நம்பாமல் செய்கிற ஒரு ஜெபத்துக்கும் எங்களால் பதிலை சுதந்திரிக்க முடியாது. நாங்கள் எதை செய்தாலும் கர்த்தரிடத்திலே விசுவாசம் உள்ளவர்களாய் நாங்கள் செய்ய வேண்டும். பயத்தோட கர்த்தரிடத்திலே விசுவாசமற்றவர்களாய் நாங்கள் இருந்து கொண்டு அவர் எனக்கு பதில் செய்யவில்லையே, அவர் எனக்கு அற்புதம் செய்யவில்லையே என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறதிலே எந்த நியாயமும் இல்லை. நாங்கள் நம்புவோம், நாங்கள் சுதந்தரிப்போம். நாங்கள் நம்புவோம், நாங்கள் சுதந்தரிப்போம். ஹல்லேலூயா. பயமற்றதான இருதயத்தோடு, விசுவாசமான இருதயத்தோடு, பலமான இருதயத்தோடு அவரை நாங்கள் நோக்கி பார்க்கிற பொழுது கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். விசுவாசம் தான் நம்முடைய கேடகமாய் இருக்கிறது. நம்முடைய நம்பிக்கை தான். நாங்கள் நம்புகிற பொழுது விசுவாசம் பலப்படுகிறது. விசுவாசம் பலப்படுகிறதாண்டா என்ன? நம்முடைய விசுவாசத்தின் கேடகம் உறுதியாக்கப்படுகிறது. நம்முடைய கேடகம் உறுதியாக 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 நமக்கு முன்பாக எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தால், எப்பேற்பட்ட சூழ்நிலை கூட நாங்கள் கடந்து போனாலும் ஒரு சேதமும் நம்மளுக்கு நடக்க போறதில்லை, மேற்கொள்ள போகிறதும் இல்லை. நாங்கள் நம்புவோம், விசுவாசத்திலே பலப்படுவோம், விசுவாசத்தை காத்துக்கொள்வோம். கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அடுத்ததாக கடைசியாக ஒரு பகுதியை நாங்கள் பார்க்கலாம். தாவீது சொல்லுகிறார், ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள், தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. தாவீதை பாருங்க, தாவீதே ஒரு போராட்டமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறார். தாவீதே ஒரு யுத்தமான ஒரு போர்க்களமான ஒரு சூழ்நிலையில அவர் இருந்து கொண்டிருக்கிறார். எதிரிகளினாலே சூழப்பட்டதான, ஆபத்துகளினாலே சூழப்பட்டதான ஒரு சூழ்நிலையில இருந்து கொண்டு தாவீது சொல்லுகிறார், ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் செய்ய வேண்டியதான ஒரு காரியம், நாங்கள் ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் நிற்கிறோம். மரணத்தின் விளிம்புகளை நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த தேசமும் உலகங்களும் யுத்தங்களினாலும் மரணங்களினாலும் வியாதிகளினாலும் பஞ்சங்களினாலும் நிறைந்து கொண்டிருக்கிறது உண்மைதான். ஆனால் நாங்கள் மற்றவர்களை தைரியப்படுத்துகளாய் நாங்கள் கிரியை செய்ய வேண்டும்.
இந்த வேளையிலே தான் நாங்கள் மற்றவர்களை தைரியப்படுத்தவர்களாய் நாங்கள் கிரியை செய்ய வேண்டும். தாவீதை பாருங்க, தாவீதுடைய சூழ்நிலை இதுவரைக்கும் மாறல. இந்த வசனங்களை, இந்த வார்த்தைகளை, இந்த பாடலை பாடுகிற பொழுது இன்னும் ஒரு அற்புதத்தை தாவீது பார்க்கவில்லை. தாவீது எதிர்பார்க்கிறதான ஒரு அற்புதத்தை இன்னும் அவர் அதை சுதந்திரிக்கவில்லை. ஆனால் சொல்லுகிற பாருங்க, ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். இன்றைக்கு நீங்களும் நானும், இன்றைக்கு உங்களையும் என்னையும் யார் சந்தித்தாலும் அவர்கள் பயமற்ற ஒரு தைரியமான ஒரு இருதயத்தோடு கடந்து போக வேண்டும். நீங்கள் யாரோடு பேசினாலும் தைரியப்படுத்துகிறதான வார்த்தைகளை பேசுங்கள். நீங்கள் யாரோடு பேசினாலும் விசுவாசம் வளரத்தக்கதான வார்த்தைகளை பேசுங்கள். கர்த்தர் அற்புதம் செய்ய உண்மை உள்ளவராய் இருக்கிறார், அவர் போதுமானவராய் இருக்கிறார் என்பதை மற்றவர்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்கள். நம்மளோடு உடைந்த உள்ளத்தோடு அநேகர் வருவார்கள். கலங்கின இருதயத்தோடு நம்மளோடு ஆறுதல் தேட்டு நம்மளோடு பேச வருவார்கள். அந்த உள்ளங்களை நீங்கள் உடைத்து விட வேண்டாம். அவிசுவாசமான வார்த்தைகளை பேச வேண்டாம். பயப்படுத்துகிறான வார்த்தைகளை பேச வேண்டாம். விசுவாசம் உள்ள வார்த்தைகளை பேசுங்கள். ஜீவனுள்ள வார்த்தைகளை பேசுங்கள். தைரியப்படுத்துகிறான வார்த்தைகளை பேசுங்கள். அவர்கள் பலனடையத்தக்கதான வார்த்தைகளை பேசுங்கள். தைரியம் அடையத்தக்கதான வார்த்தைகளை பேசுங்கள். விசுவாசம் வர்த்திக்கத்தக்கதான வார்த்தைகளை பேசுங்கள். அதுதான் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறதான இந்த நாட்களில் தந்திருக்கிறதான ஒரு அழைப்பாய் இருக்கிறது. இந்த நாட்களிலே நாங்கள் கர்த்தர் நமக்குள்ளே எதிர்பார்க்கிறதான ஒரு காரியம், விசுவாசிக்கிறவர்களாய், நம்புகிறவர்களாய், மற்றவர்களை விசுவாசத்தை தூண்டி விடுகிறவர்களாய் கர்த்தர் நம்மளை பயன்படுத்த விரும்புகிறார். இந்த நாட்களை நாங்கள் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, உம்மை நாங்கள் நோக்கி இருக்க வேண்டும். ஆண்டவரே, உம்மை நோக்கி ஆண்டவர் நாங்கள் அமர்ந்திருக்க வேண்டும். நாங்கள் ஆறுதல் அடைய வேண்டும். நாங்கள் பலன் அடைய வேண்டும். நாங்கள் நம்ப வேண்டும். அந்த இரட்சிப்பை நாங்கள் சுதந்திரிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல ஆண்டவரை, சோர்வோடு, காயங்களோடு, வேதனைகளோடு, இழப்புகளோடு இருக்கிறதான ஒவ்வொரு ஜனங்களையும் நாங்கள் தைரியப்படுத்த வேண்டும். இதுதான் உங்களுக்கும் எனக்கும் சபைக்கும் இருக்கிறதான ஒரு பொறுப்பாய் இருக்கிறது. நாங்கள் தைரியப்படுத்த வேண்டும். நாங்கள் விசுவாசத்தின் வார்த்தைகளை பேச வேண்டும். கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் சுகப்படுத்துவார். நாங்கள் விசுவாசத்தின் வார்த்தைகளை பேச பேச, நாங்கள் விசுவாசத்தின் வார்த்தைகளை அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண சுகம் உண்டாகும், அற்புதம் உண்டாகும், மாற்றங்கள் உண்டாகும். கர்த்தருடைய வாயின் வார்த்தையினாலே சகல காரியங்களையும் வாய்க்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். நாங்கள் ஜெபிக்கலாம். கிருபையுள்ள தகப்பனே, இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தைகள் ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையை கிரியை செய்யட்டும். ஆண்டவர், நாங்கள் விசுவாசிக்கிறவர்களாய் நாங்கள் மாற, ஆனால் நாங்கள் பலனுள்ளவர்களாய் நாங்கள் மாற, மற்றவர்களை ஆண்டவரை பலப்படுத்துவர்களாய் ஆண்டவர் நாங்கள் மாற கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த வார்த்தைகளை கேட்டதான ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஒப்புக் கொடுக்கிறேன். உம்முடைய மறைவிலே நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இரத்த கோட்டைகளை ஒப்புக் கொடுத்து ஆண்டவரை ஆனால் ஜெபிக்கிறோம். ஆண்டவரை, உம்முடைய மறைவிலே பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்திலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். Thank you. இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவருக்கும் நன்றி செலுத்துகிறேன். இந்த வார்த்தையை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.